எடுக்கிற பழக்கமே இல்லை.
வழியில கிடந்தா எடு, உடையவர்கள் கேட்டா குடுன்னு ஒரு பழமொழி இருக்கு.
ம். ஆமா, வழியில கிடந்தது எடுத்ததுனால 100 ரூபாய்க்கு 500 ரூபா போச்சு.
எடுமா, கேட்டா கொடுத்துடணும்ல,
கேட்க யார் வரலன்னு தானே கொண்டு போனேன்.
அப்புறம் அதனால பிரச்சனை.
அப்படி இருந்துமே ஏன் காசு காணாம போச்சுல்ல?
அது காணாம போறதுக்கு வேற காரணம், வினையின் பயன் ஒண்ணு உண்டு.
அது
அதுதான் உண்மை.
ஒன்று தெரியுமா? கோயிலுக்கு விளக்கு போடுறோம்,
சம்பளம்.
ம்.
குத்து விளக்கு. விளக்குன்னு எதை சொல்றோம்? அது எரியிற சுடருக்கு பேர் தான் விளக்கு.
ஆமா,
தாங்குற தண்டு அதுக்கெல்லாம் விளக்குன்னு பேர் இல்லை.
இல்ல
ஆனா சுடரை தாங்குறதுனால மொத்தமா விளக்குன்னு பேரு.
விளக்கு
அந்த விளக்கு எவ்வளவு நேரம் எரியும்?
என்ன இருக்கும் வரை எரியும்,
என்ன தீந்துருச்சுன்னா
திரியும் கறியும் அமர்ந்துரும்.
அதுதான் இந்த ஆத்மா. இந்த ஆத்மாவுல வினை எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் இந்த உடம்புல ஆத்மா இருக்கும்.
ம். ஆமா,
என்ன தீர்ந்ததுக்கு அப்புறம் விளக்கணைகிறது போல வினை தீர்ந்து விட்டால் உடலை விட்டு உயிர் சென்று விடும்.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
ஒண்ணு தெரியுமா?
ம்.
பாத்திரம் அழுக்கானா விளக்கி எடுத்துடலாம், வீடு அழுக்கானா தொடச்சி எடுத்துடலாம், அதுபோல துணி அழுக்கானா துவைச்சு எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், எடுத்துடலாம். ஆ, ஏன் சுவாமி, அதுக்கு தானே சொல்லியிருக்காங்க, மரம் கோணலானால் நூலை பிடி, மனம் கோணல் ஆகும் பொழுது நல்ல நூலை படின்னு.
மூளை அழுக்குல இருந்தா எப்படி எடுக்கிறது? கற்க கஜடரா கற்பவை கற்றவை.